அனைவருக்கும் வணக்கம். சென்னை பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டை பகுதியில் திருமணமான இருபத்தைந்து வயது பெண் வந்து வசிட்டு வராங்க. இவங்க சம்பவத்தன்று தன்னுடைய வீட்டுடைய முன்பக்க கதவை பூட்டாமல் சாத்தி வச்சுட்டு சமையல் அறையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது முன்பக்க வாசல் வழியாக ஒரு இளைஞன் அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். அவன் கையில் கத்தி போன்ற ஒரு கூர்மையான ஆயுதத்தை வைத்து அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சிடுவேன்னு சொல்லி மிரட்டி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறைக்கு அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போயிருக்கான். அதன் பிறகு அந்த பெண்ணுடைய கை கால்களெல்லாம் கட்டி போட்டு அந்த பெண்ணுடைய ஆடைகளெல்லாம் களைந்து அவரிடம் அத்துமீறலையும் ஈடுபட்டிருக்கான். அதனை தன்னுடைய செல்போனில் வீடியோவாகவும் பதிவு செஞ்சு வச்சிருக்கான். அதன் பிறகு அந்த ஆபாச வீடியோவை இணையதளத்தில் வெளியிடுவேன் எனவும் அந்த பெண்ணை வந்து மிரட்டியிருக்கான். இதனால் பயந்து போன அந்த பெண் வந்து அவன் சொன்னதையெல்லாம் ஒவ்வொன்றாக செய்யவும் ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னுடைய கைரேகை வந்து எங்கும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப உஷாராக இருந்த அந்த வாலிபன் அந்த பெண்ணை வைத்தே வீட்டிலிருந்த நகைகளை எல்லாம் திருடி கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கான். இது குறித்து போலீஸில் புகாரளிச்சா உன்னுடைய நிர்வாண வீடியோக்களை நான் சமூக வலைத்தளங்களில் பரப்பி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை மிரட்டிட்டு அங்கிருந்து தப்பி போயிருக்கான். தனக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து உடனடியாக நசரத்பேட்டை காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளிச்சிருக்காங்க. இந்த புகாரின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுத்த நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டரான சாய் கணேஷ் தன்னுடைய தலைமையில் ஒரு தனிப்படையை அமைச்சிருக்காரு. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் யார் என்பது குறித்து தீவிரமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி செல்போன் சிக்னல் மூலமாக துப்பு துலக்கிய போலீசாருக்கு இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர் வந்து தண்டையார்பேட்டையை சேர்ந்த அஜய்குமார் வயது இருபத்தைந்து என்பதையும் போலீசார் கண்டுபிடிச்சாங்க. திருடிய நகையோட அவர் தற்போது கோயம்புத்தூரில் இருப்பதையும் கண்டுபிடித்த போலீசார் விமான நிலையத்தில் வைத்து அஜயை சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செஞ்சாங்க. கைது செய்த அஜயை வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அவரிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாச்சு. அதாவது பட்டப்படிப்பை முடித்த அஜய்குமார் பல்வேறு தொழில்களையும் செஞ்சு வந்திருக்காரு. ஆனால் எல்லாத்துலேயுமே அவருக்கு நஷ்டம்தான் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது லட்ச ரூபா வரைக்கும் தற்போது அவருக்கு கடன் இருக்கு. அது மட்டும் இல்லை, அவருக்கு குடிபழக்கமும் இருந்திருக்கு. மேலும் ஆன்லைன் சூதாட்டத்திலும் அவர் ஈடுபட்டு வந்திருக்காரு. இதனால் அவருக்கு கடன் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. இதனால் கடன் சில மாதங்களாகவே ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வீடுகளில் புகுந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட வேணும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டமிட்டிருக்காரு. அப்போ தான் அவருக்கு கொரோனா காலத்தில் நசரத்பேட்டையில் குடும்பத்துடன் தங்கியிருந்தது ஞாபகம் வந்திருக்கு. அந்த பகுதியில் உள்ள வீடுகள் குறித்து அவருக்கு தெரிஞ்சு வந்ததுனால அங்கு சென்று திருடலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு செஞ்சிருக்காரு. இதனால் இன்டர்வியூக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பருடைய இருசக்கர வாகனத்தை வாங்கிட்டு பூந்தமல்லிக்கு போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தன்னுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு அங்கிருந்து ஆட்டோ மூலமாக நசரத்பேட்டைக்கு போயிருக்காரு. அப்போ தான் அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் சீண்டல் கொடுத்து அந்த பெண்ணை வந்து நிர்வாணமாக வீடியோவும் பதிவு செஞ்சிருக்காரு. அதன் பிறகு தன்னோட தனது கையால் நகைகளை எடுத்தால் போலீசார் வந்து கைரேகைகளை பதிவு மூலமாக கண்டுபிடிச்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய கையாலேயே வீட்டில் இருந்த பதினோரு பவுன் நகைகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்று மீண்டும் ஆட்டோவில் சென்று தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு.
மேலும் போலீசார்கிட்ட சிக்காமல் இருக்கிறதுக்காக மாஸ்க் மற்றும் கருப்பு கண்ணாடியும் அணிஞ்சிருந்திருக்காரு. போலீசாருக்கு முகம் தெரியாதபடி அங்கிருந்து அவர் தப்பியும் போயிருக்காரு. திருடிய நகைகள் சிலவற்றையே விற்று அதில் வந்த பணத்தை வைத்து கொஞ்சம் கடன்களையும் அடைச்சுவிட்டு உல்லாசமாக ஊர் சுற்றி வந்திருக்காரு கொள்ளையனான அஜய்குமார். மேலும் சில நகைகளை போலீசாரிடம் சிக்கி கொண்டால் கூட வழக்கிற்காக செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் மறைச்சும் வச்சிருக்காரு. கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரிடம் இந்த நகைகளை விற்று கொடுக்கும்படியும் அதனை கொரியர் மூலமாக அவருக்கு அனுப்பியும் வச்சிருக்காரு. மேலும் போலீசார் தன்னை நெருங்குவதை அறிந்த அஜய்குமார் தன்னுடைய செல்போன் நம்பரை மாற்றிவிட்டு எங்கும் அறையெடுத்து தங்காம விமானம் மற்றும் ரயில்கள் மூலமாக பயணம் செய்தபடியே இருந்ததாக போலீசார்களிடம் தெரிவிச்சிருக்காரு. அஜய்குமார் வந்து கோவை விமான நிலையத்துக்குள் சென்றதுமே போலீசாருக்கு தகவல் வந்திருக்கு. இதனால போலீசார் அவரை விமான நிலையத்தில் வைத்து சுற்றி வளைத்து கைதும் செஞ்சிருக்காங்க. விசாரணைக்காக போலீசார் அழைத்து வந்து மறைத்து வைத்திருந்த நகைகளை எடுக்க முயன்ற போது போலீசாருடைய பிடியிலிருந்தே தப்பிச் சென்ற போதுதான் அவர் தவறி விழுந்ததில் அஜய்குமாருடைய கையில எலும்பு முறிவும் ஏற்பட்டிருக்கு. இப்போது இந்த சம்பவமானது சென்னை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.